Village Tips சேனலை பார்க்குற அன்பு நல்ல உள்ளங்கள் அத்தனை பேர்த்துக்குமே ஒரு அற்புதமான ஒரு கஞ்சி தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கஞ்சியை நீங்கள் காலையில் டைமில் குடிங்க. உங்களுடைய விந்து உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நல்ல திடமாக நல்ல கெட்டியான விந்தணுவாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கஞ்சி தாங்க. கண்டிப்பாக வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப அற்புதமான நன்மையும் கொண்டது. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதுக்காக ஒரு கப்பில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசியை சேர்த்திக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்து தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நைட் ஃபுல்லாக ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு அரிசி. நல்லா கையாலேயே பிசைஞ்சு விட்டு 2-3 டைம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்காங்க. பிறகு அடுப்பை ஏற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்காங்க. இந்த தண்ணியில் நம்ம ஊற வச்சிருக்கக்கூடிய அரிசியும் வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கு பிறகு ஒரு 4 பல் பூண்டை தட்டி எடுத்துருக்கிறோம், சேர்த்திக்கலாம். அவ்வளவுதாங்க. இது நல்லா கொதிக்க வச்சு இந்த அரிசியெல்லாம் நல்லா வெந்து வந்துடணும். இது ஒரு கஞ்சி காசுற பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு இதை நீங்கள் எடுத்து சாப்பிட்றது தான். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய விந்தணு உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அது வயதான பிறகுமே அந்த உற்பத்தி என்பது இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசியெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த தண்ணி எல்லாம் குறைஞ்சிருச்சு. இதில் தேங்காய் பால் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்காங்க. சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க போதும். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இதை அப்படியே எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ உப்பு வேணா லைட்டாக சேர்த்திக்காங்க. குழந்தை இல்லாதவங்களாம் வாரத்தில் ஒரே ஒரு டைம் இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சி நீங்கள் குடிச்சிங்கன்னா உயிர் அணுக்களின் எண்ணிக்கை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரித்து குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக உருவாக்கி தரும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க, அல்லது வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக சாப்பிடணும். கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களுடைய விந்து உற்பத்தி என்பது எந்த வயதினராக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்.